41. நா இர் ப இத் து 40 ஓ இன் று 1 41. 42. நா இர் ப இத் து 40 இ ர இன் டு 2 42. 43. நா இர் ப இத் து 40 மூ இன் று 3 43. 44. நா இர் ப இத் து 40 நா இன் கு 4 44. 45. நா இர் ப இத் து 40 ஐ இன் து 5 45. 46. நா இர் ப இத் து 40 ஆ று 6 46. 47. நா இர் ப இத் து 47 7 47. 48. நா இர் ப இத் து 40 ஏ it to 8 48. 49. நா இர் ப இத் து 40 ஓ இன் ப து 9 49. 50. ஐ இம் ப து 50. 41. நா இர் ப இத் து 40 ஓ இன் று 1 41. 42. நா இர் ப இத் து 40 இ ர இன் டு 2 42. 43. நா இர் ப இத் து 40 மூ இன் று 3 43. 44. நா இர் ப இத்து 40 நா இன் கு 4 44. 45 நா இர் ப இத்து 40 ஐ இன் து 5 45. 46 நா இர் ப இத்து 46 6 46. 47 நா இர் ப இத்து 47 7 47. 48 நா இர் ப இத்து 40 ஏ இட்டு 8 48. 49 நா இர் ப இத்து 40 ஓ இன் ப து 9 49. 50 ஐ இம் ப து 50.